வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இலங்கை அரசியல் களத்தை பார்க்கின்ற பொழுது இரண்டு விடயங்கள் பரபரப்பாக களத்தில் நிற்கின்றன. ஒன்று, இந்தியாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய வெளி விவகாரத்துறை அமைச்சருடைய வருகை. இன்னொன்று, சீன கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வந்திருக்கக்கூடிய பதினோரு பேர். இந்த இரண்டு விடயங்களை மையப்படுத்திய செய்திகள் மிகவும் பரபரப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த காணொலியில் அது சார்ந்த சில விடயங்களை குறித்து நாம் பேச இருக்கின்றோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் வழக்கம் போல அதை இந்த வலையொலியை பகி பகிர்ந்தளியுங்கள். அதுபோல உங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களை குறித்து சொல்லுங்கள். இந்தியாவிலிருந்து இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் இலங்கைக்கு விஜயம் செய்கிறார். இந்த செய்தி பத்தொ பதினெட்டாம் தேதி என்று நினைக்கின்றேன். இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் செய்திக்குறிப்பில் இது குறிப்பிடப்பட்டிருந்தது. ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வருகை தருகிறார் என்கின்ற பொழுது அது இம்முறை ஒரு எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடியதாக இருந்தன. காரணம், இந்தியாவின் பிரதமர் அவர்களுடைய நேரடி தூதுவராக இம்முறை அவர் இலங்கைக்கு விஜயம் செய்கிறார் என்பதுதான் அதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பதிவு. அப்படி என்றால் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன விடயங்களை குறித்து இன்று ஆட்சியாளர்களோடு பேச இருக்கிறார், அதிலே அவர்கள் எடுத்து வைக்க இருக்கக்கூடிய கருத்துகள் எதனை மையப்படுத்தியது, இவைகள் சார்ந்த ஒரு தேடல் பரவலாக எழும்புகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் திட்வா புயலின் தாக்குதலை குறித்து நாம் அறிந்த ஒன்று, அதனால் அது ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறதும் நாம் தெரிந்து கொண்ட ஒரு விடயம். திட்வா புயலை மையப்படுத்தி இந்தியா இலங்கையில் பெரிய உதவிகளை செய்திருக்கிறது. அதுபோல அமெரிக்கா போன்ற நாடுகளும் செய்திருக்கிறது. இந்த சூழலில் சீனாவை சார்ந்தவருடைய நகர்வுகள் இப்பொழுது இலங்கையை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் சீனா கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த பதினொன்று பேர் இலங்கையில் அவர்கள் விஜயம் செய்ய இருக்கிறார்கள் என்கின்ற செய்தி பேசப்பட்டது. அதன் அடிப்படையில் அவர்கள் இலங்கைக்கு இன்று வந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தும் அவர்கள் வரவேற்கப்பட்டிருக்கின்றார்கள் இலங்கை அரசு சார்பில் என்கின்ற விடயங்களும் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. சீனாவில் இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் இலங்கையோடு பேசக்கூடிய விடயங்கள் எதுவாக இருக்கும், எதனை மையப்படுத்திய கருத்தியல் அங்கு பரிமாறப்பட இருக்கிறது, இலங்கைக்கும் சீனாவிற்கும் இடையே உள்ள நட்பு சார்ந்த களங்கள் எந்த கோணத்தை மையப்படுத்தியதாக அமையும் போன்ற பல தேடல்கள் அதன் பின்னாலே இருக்கிறது. எனவே சீனாவின் வருகை, இந்தியாவில் இருந்து இந்தியாவின் வெளி விவகாரத்துறை அமைச்சருடைய வருகை, இது இரண்டையுமே நாம் கூட்டி கழித்து பார்க்கக்கூடிய ஒரு களமாகத்தான் இருக்கின்றது. தற்பொழுது இலங்கை சார்பில் அந்த ஆட்சியாளர்கள் சார்பில் ஒரு விடயத்தை வைக்கிறார்கள். நாங்கள் புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை உருவாக்க இருக்கிறோம் என்று வைக்கிறார்கள். அந்த புதிய பயங்கரவாத தடை சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் உருவாக்க இருக்கக்கூடிய அந்த சட்டமானது மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் சரத் வீரசேகரா என்ன குறிப்பிடுகிறார் என்றால், இவர்கள் புதிதாக கொண்டு வரக்கூடிய அந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் பயங்கரவாதம் எது என்பதை இவர்கள் நிர்ணயிக்க தவறிவிட்டார்கள். எனவே இந்த சட்டம் திட்டமிட்டு ஒரு சிலரை குளிர்விப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சரத் வீரசேகரா அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். எனவே இந்த புதிய பயங்கரவாத தடை சட்டம் தமிழர்களுக்கு அனுகூலமான ஒன்றாக இருக்கிறதா என்கின்ற கேள்வி எழும்புகிறது. அதுபோல ஒற்றை ஆட்சி முறைமை என்கின்ற ஒரு கருத்தை வலுவாக அனுரா அவர்களுடைய ஆட்சிக்களம் எடுத்திருக்கிறது. அந்த ஒற்றை ஆட்சி முறை என்பது தமிழர்கள் கோரிக்கொண்டிருக்கக்கூடிய கூட்டாட்சி முறைமைக்கு எதிரான ஒன்றாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழர்களை பொறுத்தமட்டில் கூட்டாட்சி முறைமையில்தான் தங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. எனவே அதனை மையப்படுத்திய ஒரு நகர்வுகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒற்றை ஆட்சி முறைமை என்கின்ற களத்தை இலங்கை ஆட்சியாளர்கள் எடுக்கிறார்கள். எனவே ஜெய்சங்கர் அவர்களுடைய வருகை தமிழர்களுடைய அபிலாசைகளை தீர்க்கக்கூடிய ஒரு களத்தை கையில் எடுக்கும் என்கின்ற நம்பிக்கை பலர் மனங்களில் இருக்கிறது, அல்லது ஒரு எண்ணம் பலரிடம் இருக்கிறது. காரணம், இந்தியாவின் பிரதமரிடம் தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் தங்கள் நாட்டுக்குள் நடக்கக்கூடிய இந்த ஆட்சி முறைமைகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தங்களுக்கான உரிமைகளை பறிப்பதற்கான களங்களாக மாறி நிற்கக்கூடிய விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை இந்தியாவின் பிரதமரிடம் எடுத்து வைத்திருக்கிறார்கள். அந்த எடுத்து வைத்ததின் அடிப்படையில் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்து தமிழர்களுடைய பிரச்சனைக்கும் முன்னுரிமை கொடுப்பாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழும்புகின்றன. ஆனால் தற்பொழுது ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கையின் பிரதமரை சந்தித்திருக்கின்றார், இலங்கையின் ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார், இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த உயர்மட்ட குழுக்களை சந்தித்திருக்கிறார். அப்படி சந்தித்து அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிவிப்பு என்னவென்றால், இலங்கை எங்களுடைய அண்டை நாடு, இலங்கையோடு ஒரு நெருக்கமான நட்பை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். திட்வா புயலின் தாக்குதல் இலங்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே நாங்கள் நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் இலங்கைக்கு நாங்கள் கொடுப்பதற்கு நாங்கள் ஒத்துக்கொண்டு அதனை கொடுப்பதற்கான களத்தை எடுத்திருக்கிறோம். அதிலே முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் கடனாகவும் நூறு மில்லியன் டாலர் மானியமாகவும் கொடுப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார். அப்படி என்றால் இலங்கைக்கான நிதியை இந்தியா கொடுக்கிறது என்பதை சீனா புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்தியா நினைப்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் சீனாவின் வருகையும் அங்கு இருக்கக்கூடிய காரணத்தினால் தற்பொழுது சீனாவை சார்ந்தவர்கள் இலங்கையில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் சார்பில் என்ன விடயங்களை எடுத்து வைக்க இருக்கிறார்கள், அவர்கள் இலங்கைக்கு என்ன கோணத்தில் ஆதரவை கொடுக்க இருக்கிறார்கள், இந்த கேள்விகளும் இங்கு எழும்பாமல் இல்லை. ஆனால் இவைகள் இரண்டுமே உலக அரசியலை மையப்படுத்தி இரு நாடுகள் எடுக்கக்கூடிய ஒரு நகர்வு என்கின்ற கோணத்தில் இவைகளை பார்க்கலாம். ஆனால் தற்பொழுது தமிழர்களுடைய கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். இந்த ஒற்றை குடியாட்சி என்கின்ற களத்திற்குள் தமிழர்களை முடக்குவதற்கான ஒரு களம்தான் எடுக்கப்படும். எனவே ஒற்றை குடியாட்சி என்கின்ற விடயத்தை புறம் தள்ளிவிட்டு கூட்டாட்சி முறைமையில் தமிழர்களுக்கான உரிமைகள் வழங்கப்பட வேண்டும், அதற்கான களங்களுக்கு இந்தியா பேச வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எனவே ஜெய்சங்கர் அவர்கள் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவாரா அல்லது அது சார்ந்த ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கான களத்தை இந்த சந்திப்பில் ஏற்படுத்துவாரா? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயமும் இருக்கிறது. தற்பொழுது வரை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழர் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு உருவாக்குவதற்கும் மாகாண தேர்தலை மையப்படுத்திய நகர்வுகள் எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தத்தை கொடுப்பதற்கும் ஜெய்சங்கர் அவர்கள் முனைவார்கள் என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. சீனாவை சார்ந்தவர்கள் என்ன நகர்வுகளை வைக்க இருக்கிறார்கள், இலங்கையோடு என்ன பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள், இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இன்னும் பல நகர்வுகளை குறித்த செய்திகள் நமக்கு கிட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றன. தற்பொழுது இந்தியாவின் வந்திருக்கக்கூடிய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கையின் நிவாரணத்தை மையப்படுத்திய களத்தை எடுக்கக்கூடிய அதே வேளையில் தமிழர்கள் பிரச்சனைக்கான ஒரு தீர்வை மையப்படுத்திய நகர்வுகளை குறித்தும் பேசுவார் என்பதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.